السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. கண்ணியத்திற்குரிய இந்த நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன் டிவி நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவனது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்ந்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்ந்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்தை செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களினுடைய குடும்பத்தில் இஸ்லாம் நுழைந்து விட்டதை அறிந்து கோபப்பட்டார்கள். குறிப்பாக தனது இல்லத்தின் அடிமையாக இருக்கக்கூடிய லபீனா என்ற ஒரு பெண் அவள் இஸ்லாமியத்தை ஏற்றுக்கொண்டாள் என்ற பொழுது பொங்கி எழுந்தார்கள். கேவலம் ஒரு அடிமை, அதிலும் ஒரு பெண் இவ்வளவு தைரியமாக இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டாளே என்ற கோபமும் வேகமும் அவர்களை உசுப்பேற்றிவிட்டு அடியென அடிக்க வைத்தது, உதை உதையென உதைக்க வைத்தது. அதற்கு பிறகும் குடும்பத்தில் இன்னும் சிலர் இஸ்லாமியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்த பொழுது அவர்களினுடைய கோபம் உச்சக்கட்டத்தை அடைந்து அத்தனை பேரையும் அடித்து சாடினார்கள். ஆனால் இவைகளிலிருந்தெல்லாம் அவர்கள் ஆச்சரியப்பட்ட ஒன்று, இவ்வளவு அடி அடித்ததற்கு பிறகும் கூட யாரும் அந்த இஸ்லாமியத்தை விட்டு வெளியே வரவில்லையே என்பதுதான். சரி, மற்றவர்களாவது போகட்டும், இந்த அடிமையாக இருக்கக்கூடிய, அதுவும் ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய லபீனா இவள் எப்படி இவ்வளவு உறுதியாக இருக்கிறாள் என்று ஆச்சரியப்பட்டு போனார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதற்கு பிறகுதான் நுஐம் இப்னு அப்துல்லாவினுடைய அந்த சொல்லை கேட்டு தன்னுடைய சகோதரி ஃபாத்திமாவினுடைய இல்லத்திற்கு வருகிறார்கள். அங்கே ஃபாத்திமா இஸ்லாமியத்தை தழுவியது உறுதியானது. அதே போன்று அவருடைய கணவர் சயீத் இப்னு ஜெயித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவியது உறுதியானது. தன்னுடைய சகோதரியை அடித்து துவைத்தார்கள். இரத்தம் சொட்டியது. இரத்தம் சொட்டுவதை பார்த்து கணவர் ஓடி வந்தார். அவருக்கும் அடி விழுந்தது. இறுதியாக ஃபாத்திமா பின் ஹத்தாப் தெளிவாக சொன்னார், உமரே ரலியல்லாஹு தஆலா, எந்த ஒரு பொழுதிலும் நாங்கள் இஸ்லாமியத்தை விட்டு வெளியேற மாட்டோம். எங்களினுடைய உயிரை விட அதை அதிகமாக நாங்கள் நேசிக்கிறோம். உயிரே போனாலும் பரவாயில்லை, நாங்கள் கொண்ட கொள்கையிலிருந்து சிறிதளவும் பிறழ்ந்து விட மாட்டோம் என்று அந்த சொன்ன வார்த்தைகள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய உள்ளத்தை அசைத்து விட்டது. அப்படியே அந்த மார்க்கத்தில் என்ன இருக்கிறது, அதில் என்ன விசேஷம் இருக்கிறது? இவர்களும் சரி, நம் வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்களும் சரி, குறிப்பாக அந்த லபீனாவும் சரி, இவ்வளவு உதை வாங்கியதற்கு பிறகும் கூட அசைந்து கொடுக்காமல் இருக்கிறார்களே, இவ்வளவு உறுதியாக இருக்கிறார்களே, அப்படியெல்லாம் இருக்க முடியுமா? அப்படி அந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனையில் என்ன இருக்கிறது, என்ன ஈர்ப்பு இருக்கிறது? அவரிடத்தில் சொத்து இல்லை, சுகம் இல்லை, வசதி வாய்ப்புகள் இல்லை, ஆள்பலம் இல்லை, ஆயுத பலம் இல்லை, உணவு இல்லை. இப்படி இருந்தும் கூட அவர் பக்கத்திலே இவர்களெல்லாம் சேர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதில் என்ன இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்வோம். சரி, நீங்கள் ஓதினீர்களே, அதை எனக்கு காட்டுங்கள். சுத்தமாக இல்லை, நீங்கள் உங்கள் கையிலே அந்த வசனங்களை, வசனங்கள் பொதிந்த ஓலைகளை நாங்கள் தர முடியாது, குளித்து விட்டு வாருங்கள், தருகிறோம். குளித்து விட்டு வந்தார்கள். கையிலே கொடுக்கப்பட்டது சப்பஹலில்லாஹி மா ஃபிஸ்ஸமாவாதி என்ற அந்த வசனத்தை எடுத்து ஓதுகிறார்கள். கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், குறைஷி குலத்திலேயே எழுத படிக்க தெரிந்த இருபது பேர்களில் அவர்களும் ஒரு நபர். மொத்தமே இருபது பேர் தான், அதில் ஒரு ஆளாக இருக்கிறாங்க. அதிலும் பேச்சாற்றல், கவிதை என்று அந்த துறையிலே ஓரளவு இலக்கிய துறையிலே ஈடுபாடு உள்ளவர்களாகவும் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த வேத வரிகள் அவருடைய இதயத்தை அசைத்தது, அவர்களுடைய கண்ணியிலிருந்து கண்ணீரை பூக்க வைத்தது.
இந்த நிலையில் கண்களிலிருந்து கண்ணீர் வடிவதை பார்த்து ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பின்த் ஹத்தாப் அவர்கள் சந்தோஷித்தார்கள். உமரினுடைய இதயத்தை இந்த வசனங்கள் அசைத்து விட்டன. எவ்வளவு பெரிய எஃகு இதயங்களாக இருந்தாலும், கற்களாக இருந்தாலும், இரும்புகளாக இருந்தாலும் அந்த இதயங்களை ஆட்டி அசைத்து பார்க்கக்கூடிய வல்லமை திருக்குரானினுடைய வசனங்களுக்கு உண்டு என்பது அந்த இடத்தில் மீண்டும் நிரூபணமாகியது. ஏற்கனவே அவங்களுடைய இதயங்களை அசைச்சிருக்கு, இப்ப தன்னுடைய சகோதரனுடைய இதயத்தையும் அசைத்து விட்டது என்பதை பார்த்த பொழுது அவர்கள் மிக சந்தோஷித்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வடிய ஆரம்பித்தது. ஃபாத்திமா, முஹம்மது எங்கே? ஆயின முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது எங்கே? நான் அவர்களிடத்திலே நேரடியாக சென்று இஸ்லாமியத்தை ஏற்க வேண்டும் என்று சொன்ன பொழுது ஆனந்த பெருக்கால் அவர்களெல்லாம் சந்தோஷத்தில் ஆடி போனார்கள். அங்கே வீட்டில் இருந்தவர்கள். அவர்களுக்கு தகவல் சொல்லப்பட்டது, அர்க்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வீட்டிலே இருக்கிறார்கள் என்று. உடனடியாக அங்கிருந்து புறப்பட்டு சினா உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இந்த செய்திகளை ஒரு கட்டத்தில் நாம் விரிவாக பேசியிருக்கிறோம். இது அவர்களுடைய வாழ்க்கை குறிப்பு என்பதால் சுருக்கமாக அதையெல்லாம் சொல்லி வருகிறோம். அர்க்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். ஃபக்கரஅல் பாப், கதவை தட்டினார்கள். யார் என்று அங்கிருந்து கேள்வி கேட்கப்பட்டது. உமர் என்றதும் அங்கிருந்த சஹாபாக்கள் கொஞ்சம் நடுங்கிதான் போனார்கள். உமர் என்ற பெயருக்கே அவ்வளவு வல்லமை இருக்கிறது, உமர் என்ற பெயருக்கே அவ்வளவு சக்தி இருக்கிறது. அங்கிருந்தவர்கள் நடுங்கி போனார்கள். அங்கிருந்து கொஞ்ச காலத்திற்கு முன்பாகத்தான் இஸ்லாமியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, நாம் கதவை திறப்போம், அவர் நன்னோக்கோடு வருவாரே ஆனால் ஹைர், இல்லை என்றால் அவருடைய கதையை முடித்து விடுவோம் என்று ஹம்சா ரலியல்லாஹு தஆலானு உமர் ரலியல்லாஹு தஆலானு அவர்களுக்கு ஈடாக நிகராக வீரத்திலே பெயர் போனவர்கள் ஹம்சா ரலியல்லாஹு தஆலானு அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், உம் கதவை திறங்கள், அவர் வரட்டும் என்று சொன்ன பொழுது கதவை திறந்தார்கள். அங்கிருந்து நேரடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வந்தார்கள். அங்கிருந்தவர்களெல்லாம் சற்று அச்சத்தோடு அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக கவனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணலம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகச் சாதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண்மணி நாயகத்தை நெருங்கி வந்த பொழுது அவருடைய தோளிலே கையை வைத்து, உமரே எதற்காக வந்தீர் என்று கேட்ட பொழுது, நாயகமே உங்கள் திருக்கரத்தை பிடித்து இஸ்லாமியத்தை ஏற்பதற்காக வந்தேன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன பொழுது அங்கிருந்தவர்கள் எல்லாம் அல்லாஹு அக்பர் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு அக்பர் என்று சொல்ல, ஏனைய அங்கிருந்த தோழர்கள் எல்லாம் அல்லாஹு அக்பர் என்று சொன்ன பொழுது அந்த தக்பீரினுடைய முழக்கம் அங்கிருந்த சுற்றி இருந்த அந்த மலை குன்றுகளிலே ஒலித்து எதிரொலித்தது என்கிறார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். இதற்கு பிறகு அங்கிருந்த நிலைமைகள் மாறியது. அது வரைக்கும் மறைஞ்சு மறைஞ்சு தொழுதுகிட்டு இருந்தாங்க, வணங்கிக்கிட்டு இருந்தாங்க. காபாவிலே போய் வெளிப்படையாக தொழ முடியாமல் இருந்தது. இப்போது அந்த நிலை மாறியது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாமியத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற செய்தி மக்காவினுடைய எட்டு திக்குகளிலும் பறந்த பொழுது மக்காவும் சற்று ஆடி போனதுதான். அங்கிருந்த மக்கள் எல்லாம் கதிகலங்கி போனார்கள். அடுத்து தைரியமாக இனி காபாவிற்கு அருகிலே வந்து தொழுவதற்கு தோழர்கள் தயாரானார்கள். அதுவும் நடந்தது. பிரச்சனையும் வந்தது, சண்டைகளும் வந்தது, சச்சரவுகளும் வந்தது, அடித்தடி உதைகளும் நடந்து கொண்டிருந்தது. இருந்தாலும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாமியத்தை ஏற்றுக்கொண்டதால் அது ஒரு பலமாக இருந்தது முஸ்லிம்களுக்கு. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்தை வெளிப்படையாக அறிவித்த ஆறாம் வருடம் நடந்தது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பத்தி ஆறாவது வருஷத்துல இது நடந்திருக்கிறது. அருமையானவர்களே, அதற்கு பிறகு சீனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத் மேற்கொண்டார்கள். அவர்களோடு இருபது பேர் புறப்பட்டு போனாங்க. எல்லோரும் மறைந்து போன பொழுது இவர்கள் மாத்திரம் தைரியமாக வந்து, நான் ஹிஜ்ரத்து போகிறேன், மதீனாவை நோக்கி போகிறேன், என்னை தடுப்பவர்கள் உங்களில் யாராவது இருந்தால் தடுத்து பாருங்கள். அப்படி தடுத்தால் அவர்களுக்கு அவர்களுடைய தாய்க்கு பிள்ளை இல்லாமல் ஆக்கி விடுவேன், அவருடைய மனைவியை நான் விதவையாக ஆக்கி விடுவேன், அதாவது என்னை யார் எதிர்த்து வந்தாலும் அவங்களை கொன்றுவேன் அப்படின்னாங்க. இவ்வளவு தைரியமாக புறப்பட்டு அவர்கள் குபாவிலே போய் என்ன செய்தார்கள், தங்கினார்கள். ரிஃபாஅத் இப்னு அப்துல் முந்திர் என்று சொல்லக்கூடிய ஒரு தோழரினுடைய வீட்டிலே அவங்க என்ன செய்யறாங்க, தங்குறாங்க. அதற்கு பிறகு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹிஜ்ரத்து மேற்கொள்கிறார்கள். அவங்களும் வந்து சேர்றாங்க. அவங்களும் சில நாட்கள் குபாவிலே தங்கிவிட்டு குபாவினுடைய மஸ்ஜிதை நிர்மாணித்து விட்டு அதற்கு பிறகு மதீனா ஷெரீஃப் போயிட்டாங்க. அப்படி மதீனா ஷெரீஃப் போன பொழுது சில சஹாபிகள் இங்கே ஏற்கனவே குபாவில் இருந்த சில சஹாபிகளும் மதீனாவுக்கு போனாங்க. ஆனா பல சஹாபிகள் குபாவிலேயே இருந்துகிட்டாங்க. அப்படி இருந்தவர்களில் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒண்ணு, அவங்களும் குபாவிலே இருந்தாங்க. ஏன்னா அங்க கொஞ்சம் வசதிகள் இருந்து தங்குவதற்கு ஒன்று ஒன்று வாய்ப்புகள் இருந்தது. மதீனாவை பொறுத்தவரை அந்த இடத்திலே எல்லாரும் போய் தங்கக்கூடிய வாய்ப்புகள் சற்று குறைவாக இருந்தது. எனவே அந்தந்த யார் யாருக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அவர் அவர்கள் அந்தந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அங்கேயே இருங்கள் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உத்தரவு. அந்த அடிப்படையிலே அவங்க இருந்தாங்க. ஆனால் இப்போது குபா என்பது மஸ்ஜித் நபவி இருந்து சற்று தூரமாக இருந்தது. நீண்ட காலம் அங்கேயே தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. சரி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப நீண்ட காலமாக அங்கே இருந்திருக்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது தினமும் மஸ்ஜித் நபவிக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பெறல. தான் தங்கியிருந்த வீட்டிலிருந்து ஒரு நபரை என்ன செய்வாங்க, அனுப்புவாங்க. அவங்க ஒரு நாள் போவாங்க, இவங்க தொழிலுக்கு போயிடுவாங்க. மறுநாள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்வார்கள், மஸ்ஜித் நபவிக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவங்களுடைய மஸ்ஜிதிலே அவங்களுடைய மதரசாவிலே அமர்ந்திருப்பார்கள். மற்றவர்கள் தொழிலுக்கு போவார்கள். இப்படி ஒரு முறை ஒரு நாள் விட்டு அந்த முறையை வைத்து அவங்க என்ன செஞ்சாங்க, வந்து போய் கொண்டிருந்தார்கள். ஆக முதல் நாள் யாராவது வந்தால் அன்று வசனங்கள் இறங்கியிருந்தால் அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது செய்திகள் சொல்லியிருந்தால் அவைகளை எல்லாம் முதலாம் வந்தவர் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்லுவாங்க. அவங்களுக்கு மட்டுமல்ல, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும். அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்தால் அவங்க என்ன செய்வாங்க, இன்னைக்கு என்னென்ன வசனங்கள் இறங்கி இருக்கிறது, இன்னைக்கு என்ன புதிய செய்திகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, என்ன தகவல்களை சொன்னாங்க, இன்று அந்த மஜ்லிஸிலே நடந்த நிகழ்வுகள் என்ன, யாரெல்லாம் கனவு கண்டார்கள், கனவுக்கான விளக்கம் எப்படி சொல்லப்பட்டது என்ற செய்திகளை எல்லாம் அங்கிருந்து இங்க வந்து ஒப்புவிப்பார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் இது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த தொழுகைக்கான அழைப்பொலி பாங்கு சொல்லக்கூடிய ஒரு முறை ஏற்படுத்தப்பட்டது. பாங்கு சொல்லணும் அப்படின்னு கேட்ட பொழுது ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்தை சொன்னாங்க. ஒருத்தர் நம்ம நெருப்பு பற்றி வச்சு அந்த புகையை பார்த்து அந்த நேரத்தில் மக்கள்லாம் வந்துடலாம், ஒருத்தர் மணி அடிக்கலாம் என்று சொல்லி வரும் பொழுதுதான் சிலர் கனவு கண்டார்கள். அதிலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் மிக முக்கியமானவர்கள். அவர்களும் இந்த பாங்கு சொல்வது போன்று கனவு கண்டு தன்னுடைய சட்டையை அணிந்தும் அணியாமலுமாக ஓடோடி வந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் தான் கனவு கண்டதையும் சொன்னார்கள். அதுவே இன்று வரை அதானாக இருக்கிறது, பாங்காக இன்று மொழியப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அதுபோன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா ஷரீஃப் வந்தது முதல் அவர்களினுடைய வஃபாத் வரை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் வரை எல்லா நிகழ்வுகளிலும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பங்களிப்புகள் இருந்திருக்கிறது. எல்லா நிகழ்வுகளிலும் அவங்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. இதை நாம் விரிவாக பேசியிருக்கிறோம். இப்ப நாம் பேசுறது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய வரலாற்று குறிப்புகள் என்பதால் அதை மட்டும் நாம் எடுத்து சொல்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் பேசி வரும் பொழுது அந்த தகவல்களை நாம் சொல்லியிருக்கிறோம். அந்த இடங்களில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தது, சித்திக் நாயகம் இருந்தது, உதுமான் ரலியல்லாஹு தஆலா இருந்தது, அலி நாயகம் இருந்தது என்பதையெல்லாம் நான் சொல்லி இருக்கிறோம். ஆக அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எல்லா நிலைகளிலும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தொடர்பு இருந்தது, எல்லா நிகழ்வுகளிலும் இருந்தது. யுத்தங்களாக இருக்கட்டும், உடன்படிக்கைகளாக இருக்கட்டும், வெளிநாட்டு தூதுவர்களோடு பேசுவதாக இருக்கட்டும், எல்லா நிகழ்வுகளிலேயுமே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய பங்களிப்பு நிறைவாக இருந்திருக்கிறது என்பதை நாம் காணுகிறோம். அதே போன்று பத்ரு களத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆலோசனை மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. போர் வியூகங்களை அவர்களும் சேர்ந்து என்ன செய்தார்கள், அமைத்தார்கள்.
பத்ரிலே குறைஷி குலத்தினுடைய எல்லா கோத்திரத்தாரும் கலந்து கொண்டிருந்தாங்க. எதிரிகளுடைய தரப்புல ஏறக்குறைய ஆயிரம் பேர் எதிரிகள் வந்திருக்கிறாங்க. அப்படி வந்திருக்கும் பொழுது அவர்களினுடைய எல்லா தரப்புகளிலிருந்தும், நம்ம குறைஷி குலம்ங்கிறது ஒரு பெரிய குலம், அதுல ஒவ்வொரு குடும்பம் குடும்பமாக இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதுல அத்தி குடும்பம், அதான் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய குடும்பம். இந்த அத்திய குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாருமே கலந்து கொள்ளல. எல்லா குடும்பத்தை சார்ந்தவர்களும் இருந்தாங்க. நாலு பேரோ அஞ்சு பேரோ கூடுதலோ கூடுதலோ ஐம்பதோ அறுபதோ எப்படியோ கூடுதல் குறைவுல எல்லாம் இருந்தாங்க. ஆனால் அத்திய குடும்பத்தை சார்ந்த யாருமே அதில் கலந்து கொள்ளவில்லை. காரணம், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மீது இருந்த பயம்தான். ஆகா, உமர் அங்கே இருக்கிறாங்க, உமரோடு சேர்ந்து அவங்க அந்த அத்திய குடும்பத்தை சார்ந்தவர்கள் மற்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பயந்தே இந்த அத்திய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த முஸ்லிம்களை எதிர்ப்பதற்காக என்ன செய்யல, வரல. அவங்க எல்லாரும் விலகிட்டாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் கூட அந்த யுத்த களத்திலே கலந்து கொள்வதற்கு அஞ்சு பயந்து அவர்கள் ஒதுங்கி இருக்கிறார்கள். அதே சமயம் அத்திய குடும்பத்தை சார்ந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உட்பட பதினாறு பேர் முஸ்லிம்களை என்ன செஞ்சாங்க, பத்ர் களத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுவார்கள். இந்த யுத்தத்திலே பத்ர் களத்திலே முதலாவதாக ஷஹீதானதும் கூட, அதிலும் கூட உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஒரு தொடர்பு இருக்கிறதை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, பத்ர் களம் கண்ட பொழுது, யுத்தம் ஆரம்பமான பொழுது முதலாவதாக அதிலே ஷஹீதானது சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய அடிமையாக இருந்த சையதுனா மிஹ்ஜஅ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இது குறித்து பத்ர் களம் செய்திகளை பேசிய பொழுது விரிவாக சொல்லியிருக்கிறோம். அதுபோன்று இன்னொரு விசேஷம் என்னவென்று சொன்னால், ஆசிம் இப்னு ஹிஷாம் என்ற உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மாமா, இவர் அத்தீ கோத்திரத்தை சார்ந்தவர் அல்ல, வேறு கோத்திரத்தை சார்ந்தவர், ஆனால் அவருடைய மாமா முறை. இந்த ஆசிம் இப்னு ஹிஷாம் என்பவர் அந்த குறைஷி கோத்திரத்திலேயே மிக உயர்ந்தவராக கருதப்பட்டவர், ரொம்ப மரியாதைக்குரியவராக பார்க்கப்பட்டவர், ரொம்ப கௌரவமானவராக கருதப்பட்டவர். இப்படிப்பட்ட ஆசிம் இப்னு ஹிஷாம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மாமா முறையாக இருந்த பொழுதிலும் கூட உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய கையால் அந்த பத்ர் களத்திலே கொல்லப்படுகிறார். அதே போன்று இந்த பத்ர் களம் முடிந்து முஸ்லிம்களுக்கு மகத்தான வெற்றி கிடைத்த பொழுது எழுபது பேர் கொல்லப்பட்டு போனார்கள் எதிரிகளில். முஸ்லிம்களில் பதினான்கு பேர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இந்த எழுபது பேரை போன்று எழுபது பேர் கைது செய்யப்பட்டும் இருக்கிறாங்க. எழுபது பேர் கொல்லப்பட்டு போனார்கள், ஏறக்குறைய எழுபது பேர் கைது செய்யப்பட்டு போனார்கள். இந்த கைதிகளை எப்படி நடத்துவது என்ற ஒரு ஆலோசனை நடந்த பொழுது சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கைதிகளை நாம் நஷ்ட ஈடு வாங்கிவிட்டு நாம் என்ன செஞ்சலாம், விடுதலை செய்து விடலாம் என்று சொன்ன போது உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, இல்லை நாயகமே, இவர்களை எல்லாம் நாம் கொன்று விட வேண்டும். அதுவும் யாரு கொல்லணும் அப்படின்னு சொன்னா அவர் அவர்கள் அவருடைய உறவினரை கொல்லணும். இதோ இருக்கக்கூடிய இவரை அலி ரலியல்லாஹு தஆலா பார்த்து அலி கொல்லணும், இவர் அபூபக்கருக்கு சொந்தக்காரர் அவர் கொல்லணும், இவர் எனக்கு சொந்தக்காரர் இவரை நான் கொல்லணும் என்று அவர்கள் சொன்னார்கள். முந்தைய காலத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு போனாங்க. அல்லாஹ்வோடு வசனிப்பதற்காக அவர்கள் போன பொழுது அந்த பொறுப்பை தன்னுடைய சகோதரர் சையதுனா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல கொடுத்துட்டு போனாங்க. நீங்க என்ன செஞ்சுக்கங்க, இதை பார்த்துக்கங்க என்று கொடுத்துட்டு என்ன செய்யறாங்க, போறாங்க. அப்படி போனவர்கள், நான் முப்பது நாள்ல நான் திரும்பி வந்துடுவேன். ஓ அது நான் மூசா சலாசீன் லைலத்துங்கிறான் அல்லாஹ். நான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முப்பது நாள் என்ன செஞ்சோம், வாக்களித்தோம். அதற்கு பிறகு ஒரு பத்து நாள் அங்கே போனதற்கு பிறகு அல்லாஹ் அதிகப்படுத்தினான். ஃபதம்ம மீகாத் ரப்பிஹி அர்பஈன லைலா, ஒரு பத்து நாட்களை அதிகப்படுத்தி நாற்பது நாட்களாக அல்லாஹ் ஆக்கினான். இப்போ போனவங்க திரும்பி வரல அப்படின்ற பொழுது அங்கே இருந்த சாமிரி என்ற ஒரு மனிதன், இந்த நைல் நதியில தப்பிய ஒரு மனிதன் அவன் தான். ஃபிரௌனுடைய கூட்டத்துல கூட்டமெல்லாம் அழிக்கப்பட்ட பொழுது அந்த நைல் நதியிலே தப்பிய ஒரே ஒரு மனிதன், அல்லாஹ் அவங்களை தப்ப வைக்கிறான், சாமிரி என்பவனை. அவன் ஒரு பொற்கொல்லன். அவன் தங்கங்களை கொண்டு வந்து ஒரு காளை மாடு மாதிரி செய்து வைத்திருந்தான். சீனா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குதிரைகளை செல்வதை பார்த்து அந்த குதிரையினுடைய கால் எங்கெல்லாம் படுகிறதோ அங்கெல்லாம் புற்கள் முளைப்பதை அவன் பார்க்கிறான். அந்த புற்களை எடுத்து வைத்துக் கொண்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னும் முப்பது நாள் தாண்டி இங்க வரல அப்படிங்கும் போது குழப்பங்கள் வந்தது. இந்த புற்களை கொண்டு வந்து தங்கத்தால் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த காளை மாட்டுக்குள்ள போட்ட பொழுது அது கத்த ஆரம்பித்தது. ஏற்கனவே இவங்கெல்லாம் காளை மாட்டை வணங்கிட்டு இருந்த ஆட்கள் தான். உடனே பார்த்தாங்க, இந்த உடனே அவன் பார்த்தான், இந்த காளை மாட்டை கொண்டு வந்து பார்த்தீங்களா மூசா போனார், இனி வரமாட்டார், முப்பது நாள் தாண்டி போச்சு, முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு நாள் ஆகுது, அது வந்தாரா வரல, ஆள் வேலை முடிஞ்சு போச்சு. இப்ப இதை பாருங்க, இதுதான் இறைவன், நாம் ஏற்கனவே சரியான பாதையில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம், தப்பான பாதையில் நீங்க தான் போயிருக்கிறீங்க, பாருங்கள் நம்முடைய கடவுள் பேசுகிறார் என்று சொல்லி ஒரு புள்ளத்துக்கு வாயில போட்டா அது கத்த ஆரம்பித்தது. உலகு ஹுவார், அதற்கு சப்தம் இருந்தது என்று வருகிறது. உடனே அது கத்த ஆரம்பித்தது. இவனு ஏற்கனவே அந்த காளமாட்டு மீது ஒரு ஆசையும் நட்பும் இருக்கிறது, இது கடவுளாக வணங்கி கொண்டு வந்த ஒரு உருவம் அல்லவா. எனவே என்ன செஞ்சா அதுல நிறைய பேர், பல்லாயிரக்கணக்கான பேர் அந்த சமூகத்திலே உள்ளவர்கள், பனு இஸ்ரவேலர்கள், இஸ்லாமியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அந்த பழைய நிலை ஞாபகத்திற்கு வந்து அதற்கு சுஜூது செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
பல்லாயிரக்கணக்கான பேர் சுஜூது செஞ்சாங்க. நாற்பது நாள் முடிந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரும்போது ஃபால்கா மூஸ் அவங்க என்ன செஞ்சாங்க, துடிச்சு போயிட்டாங்க. என்னடா இது ஷிர்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று தன்னுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் உடைய தாடியை பிடிச்சு உழுப்புனாங்க. என்ன நடக்குதுங்க, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு பெரிய தவறு நடந்து கொண்டிருக்கிறது என்று அவர்களை எல்லாம் சப்தித்தார்கள். அதற்கு பிறகு அவர்களெல்லாம் தாங்கள் செய்த தவறை உணர்ந்தார்கள். ஆனாலும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களை எல்லாம் கொல்ல வேண்டும் என்று சொன்னான். அப்படி கொல்லுவதற்கு யார் யாரை கொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் அவர்கள் தங்களுடைய உறவினர்களை கொல்ல வேண்டும் என்று குறிப்பிட்டார். இது நீண்ட வரலாறு. அதுபோன்று அவர்களெல்லாம் கொன்றார்கள். இரத்த ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. கடைசியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அந்த இரத்தத்தை பார்த்து கலங்கி போனார்கள். இறைவா, இவர்களை மன்னித்து விடுவாயாக என்று சொன்ன பொழுது கடைசியில் அல்லாஹ் தஆலா மீதி உள்ளவர்களை மன்னிச்சான், வெட்டப்பட்டு போனவர்களை போக. ஆக இது போன்று இந்த பதிலிலே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கொல்லப்பட வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அதே சமயத்தில் அபூபக்கர் சித்திக் நாயகம் அதற்கு மாற்று கருத்து சொன்னாங்க. இல்லை, அவர்களெல்லாம் கொல்லப்படக்கூடாது, மாறாக அவரிடம் நஷ்ட ஈடு வாங்கி கொள்ளணும். அப்படிங்கும் பொழுது உங்களுடைய உறவு சொந்தம் என்பதை நீங்கள் பார்க்கிறீர்களா என்று வேகமாக கேட்டாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இருவர்களுக்கும் இடையிலே வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய அளவுக்கு அந்த நிகழ்வு இருந்தது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கைதிகளுடைய விஷயத்தில் கடுமையாக நடந்து கொண்டார்கள். சின சித்திக் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சற்று மென்மையாக நடந்து கொண்டார்கள். இதில் யாருடைய கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றார்கள் என்பதை அடுத்த நிகழ்வில் நாம் காண்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தையும் பெறுவோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.